இந்த உலகத்துல ஒரு ஃபைல் இருக்கு, ஒரு ஃபைல் இருக்கு, அதே மாதிரி ஒரு கிரீன் பென் இருக்கு. இந்த ஃபைல்ல கையெழுத்து போடுறதுக்காக அந்த கிரீன் பென் தயாரா இருக்கு. 10 வருஷத்துக்கு அப்புறமா நீயும் நானும் சந்திச்சுக்குவோம். யார் கையில ஃபைல் இருக்கு, யார் கையில பென் இருக்குன்னு பாத்துக்கலாமா? நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், ஏனென்றால் நான் ஆசிரியை. என் கையில் ஃபைலும் உன் கையில் அந்த கிரீன் பேனாவும் இருக்க வேண்டும் என்று நான் ஆசீர்வதிக்கிறேன். எப்பொழுது தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, கல்வியிலே பின்தங்கிய என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் வாழக்கூடிய பெண்கள் கல்விக்காக இப்படி நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் சேர்ந்து இருக்கிறீர்கள் என்று சொன்னால் அந்த வெளிச்சத்திற்கான பாதைக்கான விதை தூவப்பட்டிருப்பதாக நான் நம்புகிறேன். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இதுதான். வாழ்க்கையில ஆசைப்படலாம், பெரியாளா வரணும்னு எல்லாருக்கும் ஆசை. ஆனால் அந்த தகுதியை நாம் வளர்த்துக் கொள்வதற்கு சில விஷயங்களுக்கு நோ சொல்லணும். சொல்கிறோமா? நான் உள்ள வரும்போதே பார்த்தேன், நிறைய +2 பிள்ளைகள். +2 தானே? காலேஜா? காலேஜ். நிறைய பிள்ளைகள் கையில யூனிஃபார்ம் போட்டிருக்கீங்களா? அதனால +2 நினைச்சேன். காலேஜ் தானா? சரி இருக்கட்டும். அது உங்களுக்கு உனக்கு கிரெடிட்பா. இன்னும் நீ ஸ்கூல் பிள்ளையா தெரியறங்கிறது உனக்கு கிரெடிட் தானே. கையில வந்து இந்த மாதிரி இந்த நான் ஆசையா சொல்ற ஒரு வார்த்தை, இந்த கொள்ளிக்கட்டையை வச்சுக்கிட்டு அப்படியே வந்துகிட்டு இருந்தீங்க. ஒரு பொண்ணு வந்து அவ்வளவு ஸ்டைலா பிடிச்சிருக்கா சார். அதை அவளை பார்த்தேன், பயங்கர ஸ்டைலா பிடிச்சிருக்கா போனை. அவ கிட்ட கொஞ்சம் கவனம் போச்சு எனக்கு. அவ கையில போன் பிடிச்சிட்டு இருக்கும் போதே போன் ஆஃப் பண்ண, கையில வந்து என் கவனம் போச்சு. ஆனா அந்த பெண்ணை பார்த்து என் மனம் என்ன நினைத்தது தெரியுமா? இந்த போனும் கொஞ்சம் நல்ல போன் தான், ஆப்பிள் போன் 13 Pro. ஆனா அது தெரியாம நான் மறைச்சு வச்சிருக்கிறேன். பார்த்தா தெரியாது, இப்படி பிரிச்சு பார்த்தா தான் தெரியும். நான் ஒன்று சொல்லுகிறேன், விலை உயர்ந்த ஒரு போனை கையில் வைத்துக் கொண்டு மற்றவர்களுடைய கவனத்தை பெறுவதை விட சிறந்த ஒன்றை நான் சொல்லிக் கொடுத்து விட்டு போகிறேன். ஒரு டால்ஸ்டாயினுடைய புத்தகத்தையோ, ஒரு செகாவனுடைய புத்தகத்தையோ, ஒரு திருக்குறளையோ, ஒரு கம்ப ராமாயணத்தையோ, அல்லது உன் துறையில் நீ எதில் ஆர்வம் கொண்டிருக்கிறாயோ அந்த ஆய்வு நூல்களையோ கையில் வைத்துக் கொண்டு நீ நடக்கின்ற பொழுது மற்றவர்கள் உன் மீது திருப்புகின்ற கவனம் உன் கையில் செல்போனை வைத்துக் கொண்டு செல்வதை விட உயர்ந்தது என்பதனை நீ நினைவில் வைத்துக். நீ எப்படி அதை கொண்டு செலுத்த வேண்டும்? இதுதான் வாய்ப்பு, இதுதான் வாழ்க்கை. இந்த வாய்ப்பையும் வாழ்க்கையும் என்றைக்கு நீ தவற விடுவாயோ, காலம் யாருக்காகவும் காத்திருப்பதில்லை. நேற்று மதுரையிலிருந்து ட்ரெயின் ஏறின நான் ட்ரெயின் வந்து நின்னுது மதுரை ஸ்டேஷன்ல. நாகர்கோயில் டு பெங்களூர் எக்ஸ்பிரஸ்ல நான் ஏறுறேன். 11:55 வந்து நிக்குது ரயில். நான் போய் ஏறும் பொழுது என் மனதிலே ஒரு சிந்தனை, அந்த சிந்தனை அப்படியே நான் கடத்துறேன். வாழ்க்கை என்பது இப்படி வாய்ப்பாகத்தான் வந்து நிற்கும். வந்து நின்ற அந்த ட்ரெயின் என்னை தர்மபுரிக்கு கூட்டிட்டு வர்றதுக்காக வந்த ட்ரெயின். ஆனா அது என்ன கூப்பிடல, வான்னு கூப்பிடல, வந்து நின்னுது. போய் ஏற வேண்டிய வேலை என்னுடையது. வாழ்க்கை அப்படித்தான் வாய்ப்பாக வந்து நிற்கிறது. போய் தொற்றிக்கொள்ள வேண்டியது உன் கடமையாக இருக்கிறது. நாம் எங்கே தோற்கிறோம் என்றால் தவறான ரயிலில், தவறான பெட்டியில், நமக்கான இடம் ஒதுக்கீடு செய்யப்படாத இடத்துல போய் சிக்கிக்கிறோம். யார் ஒருவர் கவனமாக இருக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கிறார்கள். கவனத்தை சிதறடிக்கின்றவர்கள் வாழ்க்கையில் தோற்கிறார்கள். இன்றைக்கு மிக முக்கியமான, எல்லாரும் கேட்டீங்க இல்லையா, ஏன் அப்பா வரல, ஏன் அப்பா வரல, ஏன் அம்மா வந்திருக்கிறீங்கன்னு. இன்னைக்கு அன்னையர் தினம். அம்மாக்கள்லாம் வந்திருக்கிறீங்க. நானும் ஒரு தாய் தான். அம்மாக்களுக்கு என்னுடைய ட்ரிபியூட். என்னுடைய தாய்க்கு வயது 75 ஆகிறது. இதுவரைக்கும் என்னுடைய தாய் கீழே உட்கார்ந்திருந்தால் நான் மேலே உட்கார்வதில்லை. என்னுடைய தாய்க்கு எதிராக நான் என் கால்களை நீட்டுவதில்லை. எவ்வளவுதான் என்னை இம்சை செய்தாலும், இந்த வயதிலே என்னை கோபப்படுத்தி பேசினாலும் அவர்களுக்கு எதிராக என் குரலை உயர்த்துவதில்லை. எந்த ஒரு சொல்லையும் அவர்கள் மனம் புண்படும்படி நான் பேசுவதில்லை. இது நான் வளர்வதற்கான என்னுடைய பிரம்ம ரகசியம். என் பிரம்ம ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். தாயாரை யார் ஒருவர் மிகச் சிறப்பாக மரியாதை செய்து கொள்வோமோ அவர்கள் இந்த உலகத்தில் மிக உயர்ந்த இடத்தை பெறுகிறார்கள். கெட்டுப்போன மனைவி உண்டு, தட்டுக்கெட்ட தங்கை உண்டு, கெட்டு போன தாய் இல்லை அடியாத்தா. திட்டி திட்டி பேசினாலும் வட்டிலே சோறு வைப்பா, ஒட்டி போன உடம்புனாலும் உசுர வச்சு பாசம் வைப்பா. தின்ன வாயில் திட்டினாலும் என்ன அவன் நொந்ததில்ல, கந்த துணி கட்டினாலும் கண் கசங்க பார்த்ததில்லை. இவதான் அம்மா. அருணாச்சல பிரதேசத்துல ஒரு கேஸ் வந்திருந்தது சார். குழந்தைகளுக்கு சொல்லுகிறேன், உங்கள் மனதில் இந்த தாய் பேசக்கூடிய சொல் எந்த அளவிற்கு தைக்கிறது என்று எனக்கு தெரியாது. தைப்பதற்கான வாய்ப்பை கொடுத்துக் கொள்ளுகின்றவர்கள் பாக்கியசாலி. அருணாச்சல பிரதேசத்துல ஒரு கேஸ்.
ஒருத்தன் கத்தி எடுத்து ஒருத்தனை குத்த வந்திருக்கான். அவன் தப்பிச்சிட்டான். பஞ்சாயத்து கூடிருச்சு. கத்தி எடுத்து குத்த வந்தான். குத்த போனவன் சரி, குத்துப்பட இருந்தவன் தப்பு அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துருச்சு பஞ்சாயத்து. அப்படி என்ன அந்த கேஸ் அப்படின்னா, இந்த குத்துப்பட போனவன் இருக்கிறான்ல, அவன் கத்தி எடுத்து குத்த வந்தவனை பார்த்து ரொம்ப உயர்ந்த ஒரு கெட்ட சொல்லை சொல்லி இருக்கிறான். ரொம்ப அதிகமான ஒரு ரொம்ப வசை. அந்த கோபத்துலதான் அவன் போய் குத்திட்டான். அவன் தப்பிச்சிட்டான். அப்படி என்ன ஒரு கெட்ட வார்த்தை? கையில இருந்து போய் கத்தி எடுத்து குத்துற மாதிரி என்ன அது கெட்ட வார்த்தை? நமக்கு நிறைய கெட்ட வார்த்தை தெரியும்ல, அந்த மாதிரி ஏதாவது கெட்ட வார்த்தையை சொன்னானா அதனாலதான் எடுத்து குத்துனானான்னு பார்த்தா, அருணாச்சல பிரதேசத்தில் ஒரு கேஸ், அந்த கேஸ் ஃபைல் இருக்கிறது. அந்த ஃபைலில் கத்தியால் கொண்டு குத்த போனவன் ஏன் அவ்வளவு கோபமாக போனான் என்றால், முன்னால் இருக்கின்றவன் சொன்ன கெட்ட வார்த்தை, அவன் சொன்ன கெட்ட வார்த்தை, போடா போ, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா, நீ அம்மா கிட்ட பொய் சொல்றவன் தானடா. இந்த ஒரு சொல்லுக்காகத்தான் அவர்கள் உயிர் வாங்குவதற்கு அலைகிறார்கள் என்றால், நான் யோசித்து பார்க்கிறேன், எத்தனை பொய் சொல்லி இருக்கிறோம், எத்தனை பொய் சொல்லி. இந்த செல்போனைய கீழே விழுந்து கிடக்கிற ஒருத்தி காலேஜ்ல, வெளியில ரோட்ல ஆக்சிடென்ட், போய் ரெஸ்கியூ பண்ணிட்டோம், ZY மாதிரி கிடக்குறா. போய் நான் வந்து 108க்கு போன் பண்ணிட்டு அவங்க அப்பா கிட்ட சொல்லணுமே, நான் அந்த பிள்ளை கிட்ட போன் கேட்கிறேன், அந்த நிலையே கொடுக்க மாட்டேங்குது. தேடி எடுத்தேன் நானு, பாஸ்வேர்டுன்னு ஒண்ணு போட்டு வச்சிருக்கு. இந்த பில்லி சூனியம் எல்லாம் வைக்கிறவங்க இந்த சக்கரம் போடுவாங்க தெரியுமா ஐயா, அந்த ரேஞ்சில் போட்டு ஒரு W போட்டு அதுக்கப்புறமா ஒரு X போட்டு அதுக்குள்ள ஒரு Z போட்டு எங்கேயோ ஒரு புள்ளி வச்சா பாருங்க, அப்போதான் திறந்துச்சு. அவ்வளவு திருட்டுத்தனம். இத்தகைய சூழ்நிலையில் நாம் இந்த கேட்ஜெட்டை பயன்படுத்தினால் வாழ்க்கை பல நேரங்களில் நமக்கு வரக்கூடிய வெற்றியை உனக்கு கிடையாது என்று சொல்லிவிட்டு போய்கொண்டே இருக்கும். குழந்தைகளே, உங்கள் கையில் இருக்கக்கூடிய எந்த கேட்ஜெட்டாக இருந்தாலும் நீங்க ப்ரோஆக்டிவாக இருந்தால் அது உங்களை ஜெயிப்பதற்கு வாய்ப்பே இல்லை. நீங்கள் ரியாக்டிவாக இருந்தால் அது உங்களை ஜெயித்து விட்டு போய்கொண்டே இருக்கும். Stay proactive. எதுவாக இருந்தாலும் வாழ்க்கையில் ப்ரோஆக்டிவாக இருங்கள். சில வயது இருக்கிறது, அந்த வயதிற்குள் தான் படிக்க முடியும். அந்த வயதை படிப்பதற்கு மட்டுமே பயன்படுத்துங்கள். நான் இந்த காலேஜ்ல முன்னேறதுக்கான ஒரு ரகசியத்தை சொல்றேன். வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கனவுகள் இருக்கலாம். நீங்கள் மூகாம்பிகை கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் கனவு நனவாகிறதுக்கான முதல் ஸ்டெப் என்ன தெரியுமா? இந்த காலேஜுக்குன்ட்டு ஒரு கரிக்குலம் இருக்கு. இந்த காலேஜ் என்ன கரிக்குலம் சொல்கிறதோ அந்த கரிக்குலம் பின்னாலேயே நீங்க போயிட்டீங்கன்னா, நீங்கள் எந்த சாதனைக்காக நீங்கள் ட்ரை பண்றீங்களோ அந்த கதவின் பக்கம் உங்களை அது கொண்டு போய் நிறுத்தும். எங்க ஏதாவது ஒண்ணு மிஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கை தடைபடும்.